மாடி தோட்டம் அமைக்கணும் அப்படிங்கிற நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனால் இடம் குறைவாக இருக்குது அப்படின்ற காரணத்தாலேயோ அல்லது அப்பார்ட்மெண்ட்டில் தான் குடியிருக்கோம் நாங்கள், அதில் இடம் மாடியில் மொட்டை மாடியே கிடையாது அப்படின்றதால நிறைய பேரால் மாடி தோட்டம் அமைக்க முடியாமல் போயிடும். அவங்களுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. பாருங்கள், இது வந்து ஸ்டாண்ட் சிஸ்டம். பார்த்திங்கன்னா இது 5 அடி நீளம் 2 அடி அகலம் உள்ள ஒரு ஸ்டாண்டு. இது உயரம் சுமார் ஒரு 4 அடி இருக்கும். இது நானே தான் செஞ்சுருக்கேன். இதில் கிட்டத்தட்ட ஒரு கீழே ஒரு 10 தொட்டி, மேலே ஒரு 10 தொட்டி, 20 தொட்டி வைக்கலாம். இந்த மாதிரி அடுக்கு அடுக்காக நம்ம விவசாயம் பண்ணுறதால இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள்லாம் வளர்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது முள்ளங்கி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உயரம் வளராது, ஒரு அடி வரைக்கும் தான் வளரும். அதே மாதிரி இதெல்லாம் வந்து கீரைகள். பார்த்திங்கன்னா இந்த கீரைகளும் அவ்வளோதான், ஒரு அடி தான் வளரும், அதுக்கு மேலே வளராது. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டாண்டு செஞ்சு வச்சு அதில் நம்ம வளர்க்குறது ஈஸியாக இருக்கும். ஒரு சாதாரண பால்கனி இருந்தால் கூட போதும். அந்த பால்கனியில் கூட நம்ம வந்து இந்த ஸ்டாண்டை வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்டாண்ட் எல்லாமே நான் வந்து ஒரு ஸ்கிராப் மெட்டீரியலாக செஞ்சுருக்கேன். இது விலையும் ரொம்ப கம்மி தான். இதுக்கு பார்த்திங்கன்னா வீல் வச்சுருக்கேன். சப்போஸ் நம்ம எதாவது க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது இதை நம்ம ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஸ்டாண்ட் செஞ்சுருக்கேன். அது 4 அடுக்கு இருக்குது. அது இன்னும் வசதியாக இருக்கும். அடுத்து காட்டுறேன் அந்த ஸ்டாண்டை. இதுதான் அந்த ஸ்டாண்டு. இது பார்த்திங்கன்னா 2 அடி அகலம், 4 அடி நீளம் உள்ள ஸ்டாண்டு. உயரம் ஒரு 6 அடி இருக்கும் கிட்டத்தட்ட. ஒரு பால்கனி இருந்தால் கூட அந்த பால்கனியில் கிட்டத்தட்ட பால்கனி ஒரு எப்படி நமக்கு 3 அடி அகலம் இருக்கும். அந்த பால்கனியில் நம்ம இந்த மாதிரி 4 ஸ்டெப் வச்ச ஸ்டாண்டு வச்சு நம்ம ஈஸியாக வந்து சின்ன சின்ன செடிகள் மட்டும் விவசாயம் பண்ணலாம். முக்கியமாக கீரை வகைகள்லாம் வந்து இதில் பண்ணலாம். இதோட கேப் பார்த்திங்கன்னா 1.5 அடி கொடுத்துருக்கேன். இந்த கேப் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்புக்கும் இன்னொரு ஸ்டெப்புக்கும் 1.5 அடி கேப் கொடுத்துருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட 6 அடி உயரம் இருக்குது இந்த ஸ்டாண்டு. இதுக்கும் பார்த்திங்கன்னா வீல் கொடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இதை அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? நம்ம க்ளீனிங் பண்ணும்போதோ மற்ற வேலை செய்யும்போதோ இதை வந்து ஈஸியாக மூவ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த வீல். இது பார்த்திங்கன்னா ஸ்கொயர் டியூப்பில் செஞ்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 20 mm ஸ்கொயர் டியூப். இது இதெல்லாமே ஸ்கொயர் டியூப்பில் செஞ்சது. அதுவும் பார்த்திங்கன்னா பழைய மெட்டீரியல் தான். இதெல்லாம் எங்கே கிடைக்கும்? நம்ம புது ஸ்கொயர் டியூப்பும் வாங்கிக்கலாம் இரும்பு கடையில். அப்படி இல்லை இன்னும் நம்ம செலவு கம்மியாக பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏரியாலேயே கண்டிப்பாக பழைய இரும்பு கடைன்னு இருக்கும். அங்கே யூஸ் ஆகாத எல்லா இரும்பு மெட்டீரியலும் அங்கே தான் வரும். அங்கே போய் வாங்கி இந்த மாதிரி ஸ்டாண்ட் செஞ்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி சின்ன பால்கனி இருந்தால் கூட போதும். அதில் நம்ம கொஞ்சம் வெயில் படுற மாதிரி இருந்தால் போதும், சூரிய ஒளி பட்டால் போதும். அது வெயில் கூட தேவையில்லை, லைட்டாக சூரிய ஒளி இருந்தாலே போதும், கீரைகள்லாம் நல்லா வளர்ந்துடும். நான் இப்போ இதில் வேப்பிலை காய வச்சுருக்கேன், ஒரு நாற்றுகள்லாம் போட்டு வச்சுருக்கேன், இதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். இது நான் மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன். இது இந்த மாதிரி சின்ன சின்ன இடம் இருக்க நண்பர்களுக்கு உபயோகம் ஆகும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கு மாடித்தோட்டம் போடுற ஐடியா இருந்ததுன்னா சின்ன சின்ன பால்கனி தான் இருக்குது, என்கிட்ட இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மாடித்தோட்டம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு என்னோடய GUNA GARDEN ideas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.